இன்று மாலைக்கு பிறகு வங்கக்கடலில் இறங்கி வடமேற்காக பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு இலங்கை மிக நெருக்கமாக வந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து படிப்படியாக இலங்கையில் மதி மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை இந்த இடங்களுக்கு ஓரிரு இடங்களில் லேசான தூறல் துளிகள் விழ வாய்ப்புள்ளது. பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை. இன்று மதிய நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, தலைமன்னார், புத்தளம், வவுனியா, அனுராதபுரம், மேலும் முல்லைத்தீவு, திரிகோணமலை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதிகாலை நேரங்களில் திரிகோணமலைக்கு லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைத்தாலும் மதிய மாலை நேரங்களிலும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பனாமா, பதுளை, தம்புள்ளை, அம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கொழும்பு, நீர்கொழும்பு, கண்டி, ரத்தினபுரி, கோட்டை, ஹாலா, காலி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மிதமான மழையாக ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது.
கோழி.
இன்று பெரும்பாலும் தம்புள்ளைக்கு வடக்குள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாகும். மேலும் கிழக்கு மாகாண கடற்கரையோர அனைத்து கிழக்கு மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று டிசம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. நாளை டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதியும் பெரும்பாலும் தம்புள்ளை வடக்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கும் கடல் ஓரங்களில் உள்ள அனைத்து மாகாணங்களுக்கும் லேசான மிதமான மழையாகும். உள்பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கொழும்பு, நீர்கொழும்பு, ஹாலி, கோட்டை, ரத்தினபுரி, கண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் ஓரிரு இடங்களிலும் மேலும் கடல் ஓரங்களில் கூடுதலான பரப்பும் தெற்கு மாகாணங்கள் வடக்கு மாகாணங்களும் கூடுதலான பரப்பில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி இந்த இடங்களை ஒதுக்கி அதற்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மாலைக்கு பிறகு யாழ்ப்பாணம், பருத்தித்துறை, கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த இடங்களை பொறுத்தவரை ஜனவரி இரண்டாம் தேதி காலை பத்து மணிக்கு பிறகு மழை விலக வாய்ப்புள்ளது. தெற்கு மாகாணங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி இரண்டாம் தேதியும் ஜனவரி மூன்றாம் தேதி தம்புள்ளைக்கு தெற்குள்ள மாகாணங்களுக்கு தொடர்ந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு மழை கிடைத்தாலும் தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்கள் அனைத்து மாகாணங்களுக்கும் மழை முற்றிலுமாக விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி நான்காம் தேதியை பொறுத்தவரை பெரும்பாலும் தென்கோடி மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை படிப்படியாக மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு தேதிகளில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேலும் சற்று மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. டிசம்பர் முப்பது, முப்பத்தி ஒன்று அனைத்து மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழையின் தீவிரம் வட மாவட்டங்களுக்கு ஒதுக்கி தென் மாகாணங்களுக்கு மட்டுமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி மூன்றாம் தேதி மேலும் தம்புள்ளைக்கு வடக்குள்ள மாகாணங்களை ஒதுக்கி தெற்கு மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை வங்கக்கடலில் காற்றின் வேகம் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டராகவும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மாலை நேரங்களில். மேலும் மன்னார் வளைகுடா குமரிக்கடலில் காற்றின் வேகம் சற்று குறைந்தே காணப்படும். மீனவர்கள் மீன்பிடிக்க சாதகமான சூழலாக அமைந்தாலும் வரக்கூடிய நாட்களில் மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் காற்றின் வேகம் மன்னார் வளைகுடா குமரிக்கடலிலும் அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வங்கக்கடலை பொறுத்தவரை தொடர்ந்து காற்றின் வேகம் சற்று அதிகரித்த வண்ணமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க தொடர்ந்து சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.